அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மேனமர் காணொலிப்பதினூடாக சந்திருக்கின்றோம். ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் நேற்றைய தினம் கொல்லப்பட்ட கமாசினுடைய தலைவர் இஸ்மாயில் கனியனுடைய இறுதி ஊர்வலம் தற்போது ஈரானில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஈரான் எந்த நேரத்திலும் இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை நடத்தலாம் என்ற எச்சரிக்கைகள் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஈரானில் கமாசினுடைய தலைவர் கொல்லப்பட்ட பின்னர் பிராந்தியத்திலும் உலகின் நிலைமை எவ்வாறு இருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரானிய தலைநகர் டெஹ்ரானில் நேற்றைய தினம் இரவோடு இரவாக கமாசினுடைய தலைவர் இஸ்மாயில் கனியே கொல்லப்பட்டார். அவருக்கான இறுதி அஞ்சலி நிகழ்வுகள் ஈரானினுடைய அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி தலைமையில் தற்பொழுது ஈரானில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு கண்ணீரோடு கமாஸ் தலைவரினுடைய இறுதி வணக்க நிகழ்வில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக பாலஸ்தீன விடுதலைக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்திருக்கக்கூடிய இந்த தலைவருக்காக அனைவரும் ஒன்றிணைந்திருக்கின்றோம் என அங்கு குழுமியிருந்த மக்கள் மத்தியில் உரையாற்றி இருக்கக்கூடிய அயதுல்லா அல் கமேனி தெரிவித்திருப்பதுடன், ஈரானுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு மதிப்புமிக்க விருந்தினரின் ரத்தம் இந்த மண்ணிலே சிந்தி இருக்கின்றது, இதற்கான பதிலடி என்பது மிக கடுமையான ஒன்றாக இருக்கும் எனவும் இதற்கான தயார் நிலைகள் தற்போது செய்யப்பட்டு வருவதாகவும் அயதுல்லா அல் கமேனி தெரிவித்திருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் ஈரானில் தலைநகர் டெஹ்ரானில் ஆயிரக்கணக்கான மக்கள், தலைநகரில் மட்டுமல்ல ஈரானின் புற நகரங்களில் இருந்தெல்லாம் கமாஸ் தலைவரினுடைய இறுதி நிகழ்வில் பங்கெடுப்பதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அங்கு திரண்ட மக்கள் ஆவேசத்துடன் இஸ்ரேலுக்கு மரணம், அமெரிக்காவுக்கு மரணம் என்ற வாசகங்களை எழுப்பியவாறு கமாஸுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்து பிரே பாலஸ்தீன் என்ற கோஷங்களை உயர்த்தி வரக்கூடிய காட்சிகளும் பதிவாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஈரானின் உடைய அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனி மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை நேற்றைய தினம் விடுத்திருந்தார். அதற்கு ஈரானிய இராணுவ தளபதியும் அதற்கான நடவடிக்கைகள் தொடங்கிவிட்டதாக தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் கனியின் இறுதிச் சடங்கு tehran பல்கலைக்கழகத்தின் ஈரானின் பாராளுமன்ற சபாநாயகர் முகமது பாகர் கலிபாப் அவர்களின் உரையுடன் தொடங்கியிருக்கின்றது. தியாகி இஸ்மாயில் கனியே உலகம் முழுவதும் உள்ள பாலஸ்தீன மக்களினுடைய குரலாக இருந்தார் என்று கலிபா கூறியிருப்பதுடன், அவர் ஒரு தலைவர் மட்டுமல்ல, மிகச்சிறந்த ஆளுமையாளர், மிகச்சிறந்த புத்திசாலி, அர்ப்பணிப்பு மிக்க ஒரு உழைப்பாளி என அவர் தெரிவித்திருப்பதுடன், டெஹ்ரானில் கனியவின் படுகொலைக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலும் பதில் கிடைக்காமல் போகாது என ஹலீஃபா அவர்கள் குறிப்பிட்டிருப்பதுடன், எங்களுடைய பதில் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் இருக்கும் என்றும் இது ஒரு மிக கடினமான நேரம் என்றும் தன்னுடைய ஆரம்ப உரையில் தெரிவித்திருக்கின்றார்.
இஸ்மாயில் கனியினுடைய இறுதி நிகழ்வுகள் இன்றைய தினம் tehran மற்றும் பல்வேறுபட்ட ஈரானின் பகுதிகளில் ஊர்வலம் நடைபெற்று முடிந்த பின்னர் கத்தார் நாட்டிற்கு அவருடைய உடலம் எடுத்து செல்லப்பட்டு அவருடைய உடலமும் அவருடைய கூடவே உயிரிழந்திருக்கக்கூடிய மெய்ப்பாதுகாவலனுடைய ஜனாசாவும் ஈரான் ஜனாசா தொழுகை முடிந்ததும் கட்டாருக்கு எடுத்து செல்லப்பட்டு நாளைய தினம் வெள்ளிக்கிழமை கட்டாரில் நல்லடக்கம் செய்யப்படும் என்ற அறிவிப்புகள் வெளியாக இருக்கின்றன. கத்தார் நாடும் கமாஸ் தலைவரினுடைய மரணத்தின் பின்னர் ஏற்கனவே இஸ்ரேலுக்கும் கமாஸுக்கும் இடையில் ஒரு சமாதான பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு காசாவில் அமைதி ஒப்பந்தத்தை கொண்டு வருவதில் மிகப்பெரிய ஒரு பணியை கத்தார் ஆற்றிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் கத்தார் நேற்றைய தினம் விரக்தி அடைந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டு விட்டார்கள். இரண்டு தரப்புகள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய மற்ற தரப்பை கொலை செய்துவிட்டு அல்லது சாகடித்துவிட்டு எந்த ஒரு சமாதான பேச்சுவார்த்தையை தொடர முடியும் என இந்த சமாதான பேச்சுவார்த்தை தொடர்வதில் இந்த அர்த்தமில்லை என்பதை கத்தார் நேற்றைய தினம் தெளிவாக தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் கத்தாரில் அவருடைய உடலம் நாளைய தினம் அடக்கம் செய்யப்படும் என்ற செய்திகள் வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் இஸ்மாயில் கனியே எவ்வாறு கொல்லப்பட்டார் என்ற செய்திகள், ஊகங்கள் இன்னமும் ஒரு புரியாத புதிராக அரசியல் ஆய்வாளர்கள் மத்தியிலும் உலக போரியல் வல்லுநர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கின்றது. இந்த தாக்குதலுக்கு முழுக்க முழுக்க இஸ்ரேல் தான் காரணம் என ஈரானும் ஈரானினுடைய ஆதரவாளர்களும் ஈரானுக்கு ஆதரவான பல நாடுகளும் தெரிவித்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேல் இந்த தாக்குதலுக்கும் தங்களுக்கும் தொடர்பில்லை என்பதை போல கருத்துக்களை கூறி வருகின்றமையும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஆனால் இந்த தாக்குதல் முழுக்க முழுக்க இஸ்ரேலின் உடைய மொசாட் உளவு பிரிவின் சதி செயலாகத்தான் இருக்கும் என ஈரான் இஸ்ரேலினுடைய வரலாற்றையும் ஈரானின் இதற்கு முன்னர் இடம்பெற்ற படுகொலைகளையும் ஆராய்ந்திருக்கக்கூடிய முக்கிய ஆய்வாளர்கள் திட்ட தெளிவாக குறிப்பிடுகின்றார்கள். இஸ்மாயில் கனியே தூர இடத்திலிருந்து ஒரு ட்ரோன் தாக்குதல் ஊடாகவோ அல்லது ஈரானுக்கு வெளியிலிருந்து வந்த ஒரு ஏவுகணை ஊடாகவோ கொல்லப்படவில்லை எனவும் மிக அருகாமையிலிருந்து ஷார்ட் ரேஞ்ச் வெப்பன் என்று சொல்லுவார்கள், குறுகிய தூரம் சென்று தாக்கக்கூடிய ஒரு ஆயுதத்தினால் தான் அவர் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்பதை பலரும் தற்போது உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் ஈரான் எல்லைக்கு வெளியே வேறொரு நாட்டிலிருந்து ஏவுகணைகளோ ட்ரோன்களோ உள்ளே வந்திருந்தால் ஈரானிய வான் பாதுகாப்பு சாதனங்களினால் அவை இடைமறிக்கப்படுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகம் அல்லது அவை இனங்காணப்படுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருந்தது. ஆனால் ஈரானுக்குள்ளேயே இஸ்மாயில் கனி தங்கியிருந்த இடத்திற்கு மிக அருகாமையிலிருந்து ஒரு மிசைல் அட்டாக் அல்லது ஒரு ட்ரோன் தாக்குதல் அல்லது மிக அருகாமையிலிருந்து வேறு ஏதாவது துல்லியமாக குறிபார்த்து தாக்கக்கூடிய ஆயுதங்களை கொண்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது என பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் இஸ்மாயில் கனியினுடைய நடமாட்டங்களை நன்கு அவதானித்து அவருடன் இருக்கக்கூடிய அத்தனை சூழல்களையும் கணித்து இதை சரியான முறையில் வழிநடத்தி இருப்பது, இதே போன்ற தாக்குதலை செய்வது மொசாட் என்பதைத்தான் பலரும் குறிப்பிடுகின்றார்கள். ஏற்கனவே ஈரானினுடைய ஒரு முக்கியமான அணு விஞ்ஞானி காரில் சென்று கொண்டிருந்த போது லேசர் அட்டாக் என்று சொல்லக்கூடிய வெளிப்புறத்தில் எந்த விதமான ஒரு சத்தமும் இல்லாது, வெளிப்புறத்தில் என்ன நடக்கின்றதே என்று தெரியாமல் இருக்கும் அளவுக்கு அந்த காரின் சீட்டில் இருக்கையில் அமர்ந்திருக்கும் போதே அவர் கொல்லப்பட்டார். அடுத்தடுத்த அணு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டார்கள். ஈரானிய புரட்சிகர காவலர் படையினுடைய தளபதிகள் சிரியாவில் வேறு இடங்களில் எல்லாம் கொல்லப்பட்டார்கள். ஆனால் இந்த தாக்குதல் ஏற்கனவே ஈரானினுடைய குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் கடந்த சில வாரங்களாக ஒரு செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். இஸ்ரேலுக்குள் நூற்றுக்கணக்கான மொசாட் உளவாளிகள் ஊடுருவி இருக்கின்றார்கள். இதில் 25 பேருக்கு மேற்பட்டவர்களை நாங்கள் கைது செய்துவிட்டோம். ஏனையவர்கள் இனங்காணப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் பல சதி நடவடிக்கைகளை ஈரானுக்குள் நடத்த இருந்தார்கள். அவற்றை நாங்கள் 70க்கும் மேற்பட்ட சதி செயல்களை முறியடித்திருக்கின்றோம். இன்னமும் உளவாளிகளை வேட்டையாடும் படலம் தொடர்பான ஒரு செய்திகளை ஈரானினுடைய குற்றப்புலனாய்வுத்துறை வெளியிட்டிருந்தார்கள். இதே போன்றதொரு செய்தியை கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் துருக்கியும் வெளியிட்டிருந்தார்கள். அதே போல மொசாட்டின் உளவாளிகள் என்று சொல்லி 21 பேரை பல இடங்களிலிருந்து துருக்கியினுடைய போலீசார் கைது செய்திருந்தமையை நாங்கள் நினைவு கூறத்தக்க விடயமாக இருக்கின்றது. என ஈரானுக்குள் அதிகமாக ஊடுருவி இருக்கக்கூடிய மொசாட்டினுடைய உளவாளிகள் இஸ்மாயில் கனியைக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய சிலர் ஊடாக துல்லியமான தகவல்களை பற்றி இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள் என்பதுதான் பல ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் ஈரானில் ஏற்கனவே சொலைமானி, ஈரானிய புரட்சிகர காவலர் படையினுடைய தளபதி, அமெரிக்காவால் கொல்லப்பட்ட அவர்களுடைய இறுதி ஆண்டு வணக்க நிகழ்வில் கூட மிகப்பெரிய ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம் பதிவாகி 100க்கும் மேற்பட்ட ஈரானியர்கள் கொல்லப்பட்டார்கள். அதையடுத்து ஈரான் பாகிஸ்தான் எல்லை பகுதிகள் என பல இடங்களில் தாக்குதல் நடைபெற்றமைக்கு மொசாட் மேற்குலக நாடுகளின் உளவு பிரிவுகள் நிச்சயம் தொடர்பட்டிருப்பதாக பலர் தெரிவித்தார்கள். அந்த செயற்பாடுகளின் ஒரு உச்சகட்டமாகத்தான் இஸ்மாயில் கனியையினுடைய மரணத்தையும் பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஏனெனில் அவர் உயிரிழப்பதற்கு சில மணி நேரங்கள் முன்னதாக ஈரானினுடைய அதிஉச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனியுடன் நீண்ட நேரம் உரையாடி விட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள், பாலஸ்தீன விடுதலை, காசாவின் போர் நிலைமை, பிராந்திய பதற்றம் குறித்து பல விடயங்களை பேசிவிட்டு சென்று சில மணி நேரங்களில் அவர் அந்த கெஸ்ட் ஹவுஸ், அவர் தங்கி இருக்கக்கூடிய அந்த ஈரானிய புரட்சிகர காவலர் படை அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள் தங்கியிருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு விருந்தினருக்கான ஒரு வீட்டில் தான் அவர் தங்க வைக்கப்பட்டிருந்தார். அப்படியான விருந்தினர்கள் தங்க வைக்கப்படக்கூடிய வீட்டில் அவர் வந்து சில மணி நேரங்களில், சில மணி நேரங்கள் என்று கூட சொல்ல முடியாது, ஏறக்குறைய 50 நிமிடங்கள் என்று சொல்கின்றார்கள். 50 நிமிடத்தில் அந்த தாக்குதல் துல்லியமாக நடத்தப்பட்டிருந்தால் நிச்சயமாக இந்த தாக்குதல் உளவு பிரிவினர் துல்லியமான தகவல்களை பெற்று அவர் எங்கே யாரை சந்தித்து எப்போது திரும்பி இருக்கின்றார், அவர் எந்த நேரத்தில் இந்த வீட்டுக்குள் இருக்கின்றார், அவர் எந்த பகுதியில் இருக்கக்கூடிய படுக்கை அறையில் உறங்கிக் கொண்டிருக்கின்றார் என்ற துல்லியமான தகவல்களை எல்லாம் பெற்றுக்கொண்ட பின்னர் தான் இப்படியான ஒரு தாக்குதலை நடத்த முடியும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. சில ட்ரோன் தாக்குதல்கள் வானிலிருந்து மிக தொலைவில் இருந்து ட்ரோன்களை ஏவப்பட்டு தாக்கியிருந்தால் அந்த வீடுகள், அந்த காம்ப்ளெக்ஸ் கட்டிடங்களே முற்றாக தரைமட்டமாவது வழமையாக இருக்கின்றது. ஆனால் இதில் அப்படியான சம்பவங்கள் எதுவும் நடைபெறவில்லை. ஒரே ஒரு இஸ்மாயில் கனியினுடைய மெய்ப்பாதுகாவலர் தான் உயிரிழந்திருக்கின்றார். இஸ்மாயில் கனியை துல்லியமாக இலக்கு வைத்துக் கொல்லப்பட்டிருக்கின்றார். எனவே இஸ்ரேலினுடைய மொசாட் மிகப்பெரிய அளவில் ஒரு சதிவலை பின்னலை பின்னி அதில் ஈரானில் இருக்கக்கூடிய சில காட்டி கொடுத்தவர்கள், துரோகிகள் என்று கூட சொல்லலாம், ஈரானுக்கு எதிரானவர்கள் அல்லது பணத்தை பெற்றுக்கொண்டு நாட்டுக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய துரோக கூலிப்படையினரை அல்லது ஒரு சிலரின் தகவல்களை பெற்றுக்கொண்டுதான் இந்த ஆபரேஷனை நிறைவேற்றி இருக்கின்றார்கள் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. எது எப்படியாக இருப்பினும் இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட முறை இதற்கு முன்னரும் பல கொலைகளை ஈரானுக்குள்ளும் பிற தேசங்களிலும் நடத்தியிருக்கும் இஸ்ரேல் மொசாட்டினுடைய பாணியில் நடைபெற்றிருக்கின்றமையை பலரும் உறுதிப்படுத்துவது மட்டுமல்ல, இஸ்மாயில் கனியையும் கொல்லப்பட்ட அதே தினத்தில் கிஸ்புல்லாவினுடைய மிக முக்கியமான கமாண்டர் ஒருவரும் சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் கொல்லப்பட்டிருக்கின்றார். கிஸ்புல்லாவினுடைய இராணுவ தளபதி ஃபுவாட் ஷக்கர் அவர்கள் பெய்ரூட்டில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டார் என்ற செய்தியும் வெளியாக இருந்தது. கச் மொஹிஷன் என்று அழைக்கப்படும் ஷக்கர் ஹசன் நஸ்ரல்லாவினுடைய மிகவும் நம்பிக்கைக்குரிய தளபதி. இவர் குறிப்பாக வழிகாட்டப்பட்ட ஏவுகணை ஆயுத களஞ்சியத்தின் பொறுப்பாளராக இருந்தவர் மட்டுமல்ல, 1983ஆம் ஆண்டு பெய்ரூட் பராக் குண்டுவெடிப்பில் 241 அமெரிக்க விமானப்படை வீரர்கள் கொல்லப்பட்ட தாக்குதலின் மூளையாக இருந்த ஒருவரும் இவர் என கூறப்படுகின்றது. இவ்வாறு ஒரே நேரத்தில் கிஸ்புல்லாவினுடைய முக்கிய தலைவரையும் ஹமாஸினுடைய தலைவரையும் கொலை செய்திருப்பது தற்செயலான சம்பவங்கள் போல தெரிந்தாலும் இஸ்ரேலினுடைய மொசாட்டினுடைய திட்டமிட்ட ஒரு ஆபரேஷன் எனத்தான் பலரும் குறிப்பிடுகின்றார்கள். இதேபோல சிரியாவிலும் ஈரானின் புரட்சிகர காவலர் படையினுடைய ஒரு முக்கியமான தளபதி இந்த சம்பவங்கள் நடைபெற்று சில மணி நேர இடைவெளியில் கொல்லப்பட்டிருக்கின்றார். எனவே பாலஸ்தீன விடுதலைக்காக அல்லது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக அல்லது இஸ்ரேலுக்கு எதிராக போரிடக்கூடிய முக்கிய தலைமைகளை இலக்கு வைத்து மொசாட் நடத்தி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய படுகொலைகளின் உடைய ஒரு தொகுப்பாகத்தான் கடந்த 24 மணி நேரம் அல்லது 48 மணி நேரத்தில் இந்த படுகொலைகளை எல்லாம் நிறைவேற்றி இருக்கின்றார்கள் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில் இதை கவுதி படை இதை தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவிலிருந்து நெதன்யாகு திரும்பிய மறுநாளே சில நாட்கள் கூட கடப்பதற்குள் இந்த கிஸ்புல்லாவின் தலைவர் மீதான தாக்குதல், ஹமாஸ் தலைவர் மீதான தாக்குதல், சிரியாவின் டமாஸ்கஸில் இடம்பெற்ற தாக்குதல்கள் எல்லாம் சாதாரணமாக நடக்கக்கூடிய தாக்குதலாக தென்படவில்லை.
இது இஸ்ரேல் அமெரிக்காவின் மிகப்பெரிய ஒரு சதி நடவடிக்கையாக இருக்கின்றது. பாலஸ்தீன விடுதலை போராட்டத்தை ஒடுக்குவதற்கான மிகப்பெரிய வேலை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இனிவரும் நாட்களில் எங்களுடைய தாக்குதல்கள் ஒரு அலை போன்று இருக்கும். ஆங்கங்கே வரக்கூடிய கப்பல்கள் மீது பாலஸ்டிக் ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் கொண்டு தாக்கிவிட்டு நாங்கள் இருப்பதைப் போல இருக்காது. தொடர் அலை போல தாக்குதல்களை நடத்தினால்தான் எதிரியை நாங்கள் கட்டுப்படுத்த முடியும் என்று கவுதிப்படை தெரிவித்திருப்பதும் இங்கே உற்று நோக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் மொசாட்டினுடைய சதி வலை பின்னலையும் மொசாட்டினுடைய சூழ்ச்சியான படுகொலைகளையும் எதிர்கொள்வதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டிணைந்த தாக்குதல் எதிர்ப்பு நச்சுக்கு தேவைப்படுகின்றது என்பதை கவுதிகள் திட்ட தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் குறுகிய தூர ஆயுதங்களை வைத்து இவர் கொல்லப்பட்டார் என்ற செய்தி வெளியாக இருந்தாலும் கூட எங்கிருந்து எப்படியான ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டன, இது ராக்கெட்டுகளா, ஏவுகணைகளா, ட்ரோன்களா அல்லது லேசர் தாக்குதலா என்ற விடயங்கள் இன்னமும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்பதையும் நாங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்திக் கொள்கின்றோம். இந்த நிலையில் கனியின் மரணத்துக்கு பின்னர் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் நேற்றைய தினம் அவசரமாக கூடிய போது ஈரானினுடைய ஐநாவுக்கான பிரதிநிதி ஒரு செய்தியை கூறுகின்றார். இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல் இதுவரை சிரியாவில், லெபனானில், ஏமனில் என செய்து கொண்டிருந்தவர்கள் இம்முறை நேரடியாக ஈரானுக்குள் நடத்தி இருக்கின்றார்கள், ஈரான் மண்ணுக்குள் நடத்தி இருக்கின்றார்கள். இனியும் ஈரான் பொறுமை காக்க வேண்டும் என்று யாராவது கூறினால் அது எந்தவித அர்த்தத்தையும் கொடுக்காது. இந்த தாக்குதலுக்கான பதிலடி ஈரானினுடைய ஒரு சிறப்பு நடவடிக்கையாக, ஸ்பெஷல் ஆபரேஷனாகத்தான் இருக்கும் என்பதை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் செய்வோம் என்று குறிப்பாக ஈரானினுடைய அம்பாசிடர் UN ஐக்கிய நாடுகள் சபை பாதுகாப்பு கவுன்சிலில் தெளிவாகவே தெரிவித்திருக்கின்றார். நாங்கள் இஸ்ரேலை தாக்கப் போகின்றோம், இனியும் பொறுமை காக்க முடியாது என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அதேபோல ஹிஸ்புல்லாவினுடைய துணைத் தலைவர் என்று சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு மிக பெரும் தளபதி கொல்லப்பட்ட பின்னர் ஹிஸ்புல்லா மிகப்பெரிய அளவில் செய்திகளை வெளியிடாது அமைதி காக்கக்கூடிய விடயமானது ஹிஸ்புல்லா பெரிய அளவில் ஏதோ ஒரு பதில் தாக்குதலை செய்ய தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. இந்த நிலையில் இஸ்மாயில் கனியனுடைய படுகொலை குறித்து முகநூலில் பதிவேற்றி இருக்கக்கூடிய பதிவை நீக்கியிருப்பதாக மலேசியாவினுடைய பிரதமர் மெட்டா நிறுவனத்தை கடுமையாக சாடியிருக்கின்றார். ஒரு இறந்த ஒருவருக்கு நினைவு கூர்ந்து அஞ்சலி செலுத்தி துயரத்தை தெரிவிப்பதை கூட இவர்கள் அனுமதிக்காவிட்டால் இவர்கள் எவ்வாறு ஊடக சுதந்திரம் குறித்தும் ஜனநாயகம் குறித்தும் இந்த மெட்டா நிறுவனம் பேச முடியும் என்ற கருத்தை மலேசியா பிரதமர் இப்ராஹிம் அவர்கள் மெட்டா பிளாட்ஃபார்ம்ஸ் நிறுவனத்தை நோக்கி எழுப்பியிருக்கின்றார். குறிப்பாக அவர் கனியுடன் தான் செய்த ஒரு தொலைபேசி உரையாடலின் ஒரு பதிவை பகிர்ந்து தன்னுடைய முகநூலில் கனியவுக்கு இரக்கம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த பதிவும் நீக்கப்பட்டிருக்கின்றது என்பதனால் இந்த ஒரு செய்தி அவர் வெளியிட்டிருக்கின்றார். அடுத்து இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டம் நேற்றைய தினம் அவசரமாக கூடிய நிலையில் 3.5 மணித்தியாலங்கள் தொடர்ச்சியாக இந்த கூட்டம் நடைபெற்று முடிந்ததாக நெதன்யாகுனுடைய பிரதமர் அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. இதன் பின்னர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றி இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேல் 3 முக்கியமான அமைப்புகள் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கின்றோம் என்றும் இஸ்ரேல் மக்கள் இந்த நேரத்தில் ஆதரவாக இருக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருந்தார். ஆனால் இஸ்மாயில் கனியை தங்களுடைய உளவு பிரிவை வைத்து கொலை செய்த விடயத்தை, படுகொலை குறித்து அவர் எந்த விடயத்தையும் பேசவில்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஈரான் நிச்சயமாக இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கும் என்று அறிவித்துள்ள சூழ்நிலையில் அந்த பதிலடி எவ்வாறு அமையப் போகின்றது, அந்த பதிலடியிலிருந்து இஸ்ரேலை காப்பதற்கு அமெரிக்கா எவ்வாறான தில்லுமுள்ளுகளை எல்லாம் செய்ய போகின்றார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த நிலையில் இன்றைய tehran இரங்கல் அஞ்சலி நிகழ்வுகளை அடுத்து கத்தாரில் நாளை நல்லடக்கம் செய்யப்பட இருக்கக்கூடிய இஸ்மாயில் கனியின் மரணம் குறித்து பாலஸ்தீன ஆதரவாளர்களும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான செயற்பாட்டாளர்களும் தங்களுடைய இரங்கல்களை சமூக ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இவைதான் தற்போது வெளியாக இருக்கக்கூடிய முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.